மதுரை திருப்பரங்குன்றத்தில் 14 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக எழுந்த புகாரில் சிறப்பு சார்பு ஆய்வாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திடீர்நகர் காவல் நிலைய சிறப்பு சார்பு ஆய்வாளர் ஜெயபாண்டி கடந்த டிசம்பர் 13ஆம் தேதி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக எழுந்த புகாரில் தற்போது சிறப்பு சார்பு ஆய்வாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண், கூடுதல் விவரங்கள்.
வினிதா, மதுரையில் 14 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக தற்போது சிறப்பு சார்பு ஆய்வாளர் ஒருவர் போக்சோவில் கைது செய்யப்பட்டு அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கையை மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தற்போது எடுத்திருக்கிறார். மதுரை திருப்பரங்குன்றம் கோவிலில் கடந்த கார்த்திகை மாதம் திருவிழாவிற்கு கடந்த டிசம்பர் 13ஆம் தேதியன்று பாதுகாப்பு பணிக்கு சென்ற மதுரை திடீர் நகர் காவல் நிலையத்தைச் சேர்ந்த சிறப்பு சார்பு ஆய்வாளர் ஜெயபாண்டி என்பவர் சாமி தரிசனம் செய்ய வந்த மதுரையைச் சேர்ந்த 14 வயது சிறுமி ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறப்படுகிறது. திருப்பரங்குன்றம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அந்த மாணவியுடைய தாயார் மற்றும் குழந்தை நல அலுவலர்கள் சார்பில் கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் இந்த நடவடிக்கையானது தற்போது எடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 13ஆம் தேதி சாமி தரிசனம் செய்வதற்காக தங்களது குடும்பத்தினருடன் 14 வயது சிறுமி திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கிறார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த திடீர் நகர் காவல் நிலையத்தில் சிறப்பு சார்பு ஆய்வாளராக பணிபுரியக்கூடிய ஜெயபாண்டி என்பவர் மாணவிக்கு இயற்கை உபாதை சிறுமிக்கு இயற்கை உபாதை வந்தபோது மாணவியை பின்தொடர்ந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். இதை அறிந்த அந்த சிறுமியுடைய தாயார் உடனடியாக குழந்தை நல அலுவலருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு வந்த குழந்தை நல அலுவலர்கள் குழுவினர் சார்பு ஆய்வாளர் மீது அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். இந்த புகாரின் பேரில் அவர் மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டு தற்போது அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் தற்போது அவருக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதன் பேரில் தற்போது சிறப்பு சார்பு ஆய்வாளர் ஜெயபாண்டியை சஸ்பெண்ட் செய்து தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட அதுவும் 14 வயதே ஆன சிறுமிக்கு ஒரு காவல் ஆய்வாளர் சிறப்பு சார்பு ஆய்வாளர் தற்போது இந்த பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்து போக்சோவில் கைது செய்யப்பட்ட சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அருண்.